ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் மௌனமாக இருக்கிறோம். என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்திருக்கிறோம். நான் எப்படி ஜெபித்தும் எனக்கு இன்னும் பதில் வரலை, ஜெபம் பண்ணி என்னத்தை நான் பார்க்குறேன், உபவாசித்து என்னத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. இந்த நாட்களில் நீங்கள் திறந்தா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் திறந்தா, இந்த நாட்களில் விரிவாய் திறந்தா அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். எதையெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வாயை விரிவாய் திறந்து நீங்கள் கேட்கும்போது அதை பெற்றுக்கொள்ளுவீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். உன் வாயை விரிவாய் திற, நான் உன்னை நிரப்புவேன். நீ விரிவாக திறந்தா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நம்ம வாயை திறக்காம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் சொல்லுவோம், அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும். ஒரு பிள்ளை அழாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான ஆகாரம் கிடைக்காது. ஆனால் அந்த பிள்ளை அழும்போது, ஐயோ பிள்ளை அழுகுது, அதுக்கு பால் கொடுக்க வேண்டும், அதற்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் நினைப்பாங்க. அது போல தாங்க நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருடைய சமூகத்தில் வாயை திறந்தா அவர் நம்மை நிரப்புவார். இந்த நாட்கள் உன் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிற தேவன் அல்லவா? இந்த நாட்களில் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போதெல்லாம் நாம் தேவனுடைய சமூகத்தில் வாயை திறந்து கதறி அழுது ஜெபிக்கும்போது அதிலே ஒரு சமாதானத்தை, நிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். நான் வாயை திறக்காம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் உன் வாயை நன்மையினால் அவர் நிரப்புகிறார். கழுகுக்கு சமானமாய் இந்த நாளில் உன் வயதை வாழ வயதாக்க வயதை போல மாற்றுவார் என்று சொல்லி நாம் சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் வாயை திறக்கும் போது தான் அவர் நம்மை திருப்தியாக்க முடியும். நம்ம திருப்தி ஆக்கணும்னா உங்கள் வாயை திறக்கணும். இந்த நாட்கள் எது எதற்கெல்லாமோ வாயை திறக்கிறோம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்பதற்கு, வாயை திறந்து ஜெபிப்பதற்கு நமக்கு மனம் வரவில்லை. இந்த நாட்களில் வாயை திறந்து நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா நிச்சயமாய் உங்களுடைய குடும்பம் என்கிற பாத்திரத்தை அவர் நிரப்புகிறவராய் காணப்படுவார். உன் குடும்பம் திருப்தியாகும் விதமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். பேதுருடைய வாழ்க்கையில பாருங்களேன், இரவெல்லாம் மீன் பிடிச்சாங்க, ஆனா ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் கொஞ்சம் ஆழத்துல வலைய போடுன்னு சொன்ன உடனே, ஆண்டவரே ராத்திரிலாம் போட்டேன், ஒண்ணுமே கிடைக்கல, ஆனாலும் உங்க வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி வலையை போட்டான். அநேக மீன்களை பிடித்து கொண்டான். அது போலதான் இன்றைக்கு நீங்களும் வாயை திறந்தீங்கன்னா உங்க குடும்பத்தை திருப்தி ஆக்குகிற அளவிற்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒரு மனமகிழ்ச்சியை கொடுத்து உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய கரந்திடும் வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இறங்கி வருவதாக. ஆம் தகப்பனே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கீங்க. உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நாளில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி திருப்தியாக்கி ஆண்டவரே இந்த நாளிலே நீர் வழி நடத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களை வாய்களை திறந்து ஜெபிக்க, வாய்களை திறந்து கேட்க, ஆண்டவரே தவறுகளை சுட்டி காட்ட, இவருடைய வாயை திறக்க நீர் உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சபா. இந்த நாளிலும் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சபா. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னென்ன காரியங்களை உம்முடைய சமூகத்துல வாய்விட்டு கேட்கிறார்களோ அத்தனை காரியங்களை இந்த நாளில் நிறைவாய் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.